சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli's Darbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாங்கள் வந்து எங்கள் பேர பசங்களோட மாமல்லபுரத்தில் இருக்கிற shell show, India shell aquarium museum எப்படி வேணாலும் அது சொல்லலாங்க. அந்த இடத்துக்கு வந்திருக்கோம் நாங்கள். இப்போ தான் ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ராகி வந்திருக்கோம். இல்லை காம்போ ஆஃபர்னு அதுவும் இருக்குது. மூணு மூணு இடமா சேர்ந்து 200 rupees per head அதுவும் இருக்குது. நாங்கள் காம்போ ஆஃபர் எவ்வளோங்க அமௌண்ட்டு? 400 ரூபா ஒருத்தருக்கு பர் ஹெட்டு. நாங்கள் 5 பேர் வந்தோம். ப்ளஸ் நம்ம வந்து வீடியோ ஃபோட்டோ எல்லாம் செல்லில் கேமராலெல்லாம் எடுக்கிறதுக்கும் டிக்கெட்டு நம்ம அதோடையே சேர்த்து அலோவ் பண்ணி வாங்கிக்கிட்டோன்னா நம்ம என்ன வேணாலும் வீடியோ ஃபோட்டோ என்ன வேணாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. இதை பாருங்கள், அந்த மினரல்ஸ் இங்கேயே நீங்கள் போர்டு பார்த்துருப்பீங்க, கலர் மினரல்ஸ் ரெயின்போன்னு சொல்லி பூமியிலேருந்து எடுத்த விதவிதமான மினரல்ஸ் எல்லாம் அதில் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் இதெல்லாம் ஃபுல் ஏசிங்க. பா அப்படியே குளிருது, அப்படியே ஜமையாக. இந்த அடிக்கிற வெயிலுக்கு நம்ம இங்கேயே இருக்கலாம் போல் இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கு. நல்லா ஒரு மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே வந்து அப்படியே அடுத்தடுத்து அடுத்தடுத்து எல்லாம் நம்ம பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்குங்க எல்லாமே. வாங்க ஒரு ஒரு இடமா போய் நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக இந்த சம்மர் ஹாலிடேஸ்க்கு நீங்கள் பசங்களை எல்லாம் கூட்டிகிட்டு வந்து பாருங்கள். காலையில் 10 o'clockலேருந்து நைட்டு 8 o'clock வரைக்கும் உங்களுக்கு இது அலோடுங்க இது. ஓகே, வாங்க அடுத்தடுத்து போய் பார்ப்போம் என்னன்னு. இப்போ இது பாருங்கங்க, இது ஒரு இடம் நல்லா அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க எல்லாம் நல்லா. ஃபுல் ஏசி தாங்க, நமக்கு வெயிலே எதுவுமே ஒன்றும் தெரியாது. செமையாக இருக்குது. இது இந்த சிங்கப்பூரில் இருக்கும் இல்லையா, ஒன்று தண்ணி வரும் பாருங்க இந்த சிங்கம் வாயிலேருந்து, அது மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இது இன்னொரு சைடு வியூங்க. இது மாடிப்படி இறங்கும்போது இது இன்னொரு சைடு வியூ பாருங்க. பா சூப்பராக இருக்குங்க. எல்லாம் இந்த சங்குனாலே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த ஷெல்லு, அதான் ஷெல்லுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஷெல்லாலேயே நல்லா அலங்காரம் பண்ணியிருக்காங்க. செமையாக இருக்கு நல்லா.
இந்த கடற்கரை ஓரமாக ஒதுங்குற ஷெல்லை எவ்வளோ அழகாக நல்லா ஹேங்கிங் வால் மாதிரி தொங்க விட்டுருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்க, இப்போ தெரியுதா உங்களுக்கு? நல்லா பெருசாக இருக்குங்க. கீழே தரையிலேருந்து அங்கே பாருங்க மேலே வரைக்கும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் தண்ணியெல்லாம் கொட்டுற மாதிரி அழகாக வச்சுருக்காங்க. இதில் கீழே நல்லா ஃபிஷ் எல்லாம் அழகாக இருக்கு பாருங்க.
Wow.
நல்லா இருக்குங்க, செம்மையா அட்டகாசமாக இருக்கு. சூப்பர். ஒரு தடவை வந்து கண்டிப்பாக பார்க்கலாங்க நீங்கள். செமையாக இருக்கு நல்லா. சென்னையில் பார்க்க வேண்டிய ஒரு இடம்தான் இது. நல்ல சீனரிஸு எல்லாம் நல்லா இருக்குங்க. Tales of the sea. இப்போ நாங்கள் நிற்கிற இடத்த அப்படியே ஒரு ரவுண்டு உங்களுக்கு சுற்றி காமிச்சிட்டேங்க. செமையாக இருக்குங்க, நல்லா பார்க்கலாம், அருமையாக இருக்குது. கண்டிப்பாக வாங்குங்க பசங்களை கூட்டிகிட்டு. இந்த ஃபிஷ் எல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க, அழகா ரியலிஸ்டிக்காக இருக்குங்க, பார்த்தாலே நல்லா அழகாக. மெயினாக இந்த வெயிலுக்கு நல்லா கூலாக வந்து இதில் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா ஜாலியாக ஜம்முன்னு இருந்துட்டு போகிறதே ஒரு பெரிய ரிலீஃப் அண்ட் ரிலாக்ஸுங்க. ஓகே,
இந்த
போதும்,
எனக்கு
வரும் வரும் வரும்.
அதான் நான் போய்
அதை பாருங்க, ஃபுட்டுக்கு ஃபிஷ்ஷுக்கு ஃபுட்டு போட்டது இங்கே பாருங்கள், எவ்வளோ வந்து சாப்பிட்றாங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இது 10 ரூபாங்க. இது இங்கே கொடுக்குறாங்க. இந்த ஃபிஷ்ஷுக்கு ஃபுட்டு போடுறது என் பேர பிள்ளைங்க போடுறாங்க. எவ்வளோ வந்து சாப்பிடுது பாருங்க. செமையாக இருக்குங்க, செமையாக இருக்குது, செமையாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கச்ச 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 கச்சன்னு எவ்வளோ பாருங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பருங்க. இது பாருங்கங்க, மேலேந்து வியூங்க. இது ஏரியல் வியூன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மேலேந்து. இது இந்த சிங்கத்தோட பேக் சைடு இது. சரிங்க, பா செமையா இருக்குங்க. நல்லா கலர்ஃபுல்லாக லைட்னிங் அரேஞ்ச்மெண்ட் சூப்பராக இருக்கு. நல்லா கண்டிப்பாக வாங்குங்க, பசங்களை கூட்டிகிட்டு வந்து பாருங்க. இது இன்னொரு சைடு வியூங்க. இது மாடிப்படி இறங்கும்போது இது இன்னொரு சைடு வியூ. பாருங்க, பா சூப்பராக இருக்குங்க. எல்லாம் இந்த சங்குனாலே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த ஷெல், அதான் ஷெல்லுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஷெல்லாலேயே நல்லா அலங்காரம் பண்ணியிருக்காங்க. செமையாக இருக்கு நல்லா. இந்த கடற்கரை ஓரமாக ஒதுங்குற ஷெல்லை எவ்வளோ அழகாக நல்லா ஹேங்கிங் வால் மாதிரி தொங்க விட்டுருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்குங்க. அழகா இருக்கு, அழகா இருக்கு, அழகா இருக்கு, ஜம்முன்னு. Super super. இப்போ பாருங்கங்க, நம்ம இந்த கடலுக்குள்ளே இருக்கிற விதவிதமான சிப்பிகள், சங்குகள், இந்த நத்தை ஓடுலேருந்து வர்றது, இந்த முத்து சிப்பிக்குள்ளேருந்து வர்றது, சங்கு, விதவிதமான சங்குகள் எல்லாங்க, வலம்புரி எல்லாமே இருக்குது, எல்லாம் வச்சுருக்காங்க. பட் நமக்கு தான் இதில் எது வலம்புரி சங்கு, எது நல்ல சங்கு, எது நொல்ல சங்கு நல்லா நமக்கு தெரியாது. இங்கே பாருங்க, விதவிதமாக இருக்குது பாருங்கள். சூப்பராக நல்லா அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கெல்லாம் என்னென்ன பேர், இது எங்கே கிடைக்கும், எந்த இடத்துல இருக்கும், இதோட நேம் என்ன, இது எப்படி இதனுடைய பயன்பாடுன்றதெல்லாம் ரொம்ப அழகாக பேரோடு அப்படியே டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்கங்க. இங்கே பாருங்கள், எல்லாத்துக்கும் நேமோடு வச்சுருக்காங்க பாருங்கள் எல்லாம்.
நம்ம இதெல்லாம் ஒன்று ஒன்றையும் நல்லா கூர்ந்து பார்த்து எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா டைமே பத்தாதுங்க நமக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள், ட்ரெயின் பழைய காலத்து இன்ஜின் மாடல் வச்சுருக்காங்க. இது வந்து 1949 நம்ம பாம்பன் பாலம் எப்படி இருந்ததுன்றதுக்கு ஒரு மாடல் இந்த ஃபோட்டோ இதில் போட்டிருக்கு பாருங்கள். பாம்பன் ஃப்ரிட்ஜ் 1949. இதை பாருங்கள். அது மாதிரி இந்த பக்கமும் எல்லாம் அழகாக எல்லாம் காட்சிப்படுத்தி வச்சுருக்குறாங்க. இதை பாருங்கள், சங்குலே பாருங்கள், எவ்வளோ விதவிதமான சங்குகள் பாருங்கள் எல்லாம். இது ஷெல் மியூசியம் தாங்க இது. அதனால் கடற்கரையில் கிடைக்கிற அத்தனையும் வச்சுருக்காங்க செம்மையாக. இதை பாருங்க, நல்லா சங்கு தாங்க சூப்பராக. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சங்குகள் அழகாக டிஸ்பிளேயில் வச்சுருக்காங்க பாருங்கள். பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க நிறைய. இது பாருங்க, collection of seashell stamp which was released by countries around the world in honor of seashells. அதுக்கு உண்டான பாருங்க ஸ்டாம்புங்க இதெல்லாம். ஒவ்வொரு சீஷெல்லையும் ஸ்டாம்பாக காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க பாருங்க. பாருங்க அதோட புக்ஸு இதெல்லாம் சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா சூப்பருங்க. டெஃபினட்டாக வந்து பார்க்கலாங்க. நல்லா ஒர்த்தபிள் பிளேஸ் தான் இது. அண்ட் மோர் ஓவர் வெயிலெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா. அதே பாம்பன் பாலம் 2007 பாருங்கள் எப்படின்னு அதையும் ஃபோட்டோ போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு கப்பல் போகுது, அப்படியே இந்த ஷெல்டர் ஓப்பன் ஆகுது பாருங்கள் அப்படியே. சூப்பருங்க. சங்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு பாருங்கள். எம்பையர் ஆஃப் சீஷெல்ஸ் இப்படி தான் இருக்கும். பேர்ல் முத்துங்கிறது இப்படி தாங்க இருக்கும். இந்த பாருங்க காண்டினென்ட்னு போட்டிருக்காங்க. வலம்புரி சங்கு பாருங்க எப்படி உற்பத்தி ஆகுது எப்படி இருக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க பாருங்க கடல்ல. சூப்பருங்க. இதெல்லாம் நம்ம தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு இதை போட்டிருக்காங்க. இதெல்லாம் தடை செய்யப்பட்ட உயிரினங்களாங்க இதெல்லாம். இதெல்லாம் நம்ம பிடிக்கக்கூடாது. கடல்ல இருந்தோ இல்லை காடுகள்லேருந்தோ எங்கே இருந்தாலும் இதெல்லாம் நம்ம பிடிச்சி சொந்த உபயோகத்திற்காகவோ அல்லது வியாபாரத்திற்காகவோ சட்டவிரோதமாக இதெல்லாம் நம்ம பயன்படுத்தி விற்றோன்னு சொன்னால் மிக 7 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை கிடைக்குமாங்க போட்டிருக்காங்க பாருங்கள்.
Super super super. இதெல்லாம் நம்ம பார்க்க கூட முடியாதுங்க. இதெல்லாம் இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லேயும் மியூசியத்துலேயும் அருங்காட்சியிலையும் தான் நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து பாருங்கள் ஒரு முறை இதை பாருங்கள். தனுஷ்கோடி வந்து 1964 எப்படி இருந்தது. இந்த புயல் வந்து எல்லாம் தனுஷ்கோடியே கரைஞ்சி காணாமல் போய் மிச்சம் இருக்கிற கட்டடங்களும் கடற்கரை ஓரங்களும் வீடுகளும் எப்படி இருக்கு பாருங்க. உலகத்தையே புரட்டி போட்ட ஒரு நிகழ்வுங்க இது. தனுஷ்கோடி புயலால் அழிந்தது. அதுவும் இந்த நூற்றாண்டில், சென்ற நூற்றாண்டில் தனுஷ்கோடி வந்து புயலால் அழிஞ்சதுங்க. இதெல்லாம் வரலாற்று சின்னம், வரலாற்று நிகழ்வுகள். இதெல்லாம் நம்ம அடுத்த தலைமுறைக்கு இதெல்லாம் என்னன்னே தெரியாது. நம்மளை போல் விவரம் தெரிஞ்சவங்க, தாத்தா பாட்டி இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் இப்போ உள்ள பசங்களுக்கும் பேர பசங்களுக்கும் நம்ம சொல்லி கொடுத்தாதாங்க. நமக்கே காலப்போக்கில் மறந்து போயிடும் இதெல்லாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், எங்கே திரும்பினாலும் இந்த மாதிரி ஷெல்லு தாங்க. வித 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 விதமான சங்குகள், ஷெல்ஸு, சிப்பி, இந்த முத்தெல்லாம் எடுத்துட்டு அதோட சிப்பீஸ் எல்லாம் அது மாதிரி எடுத்து வச்சுருக்காங்கங்க. செம்மையா. இதெல்லாம் குட்டி குட்டி செல். இந்த பாருங்க, ஸ்மாலஸ்ட் ஷெல். இதெல்லாம் சின்ன குட்டியாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் நம்ம சோழியெல்லாம் விளையாடுவோம் இல்லையா, அந்த மாதிரி எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்க இதெல்லாம். இதெல்லாம் நம்ம பார்க்கவே முடியாதுங்க. இதெல்லாம் தனிப்பட்ட முறையில் செம்மையாக இருக்குது பாருங்க. இது பாருங்க, இவர் தான் இந்த ஷெல் மியூசியம் ஆரம்பித்த அவரோட பேர் வந்து Raja Mohammed, founder of India shell museum. இது இந்த மியூசியத்துக்கு பேரே இந்தியா ஷெல் மியூசியம் தாங்க. இவர் தான் இதோட ஃபவுண்டர், இதை ஆரம்பித்தவர். அவரை பற்றின இது மியூசியம் ஆரம்பித்ததோட இதெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், சூப்பராக. நான் இதோட இடம், வழி, இதுக்கு உண்டான கட்டணங்கள் எல்லாத்தையும் நான் வீடியோ எண்டில் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் போஸ்ட் பண்ணுறேங்க. கண்டிப்பாக வந்து பாருங்கள் இந்த சம்மர் லீவு முடியறதுக்குள்ளே. ஓகே, வருஷம் ஃபுல்லாக
இல்லை, அது சரியாக வருஷம் ஃபுல்லாக உண்டு. 365 டேஸும் உண்டு.
365 டேஸும் உண்டு.
உண்டு, லீவே கிடையாது.
டைமிங் எப்படி சார்?
8 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் காலையில்.
மார்னிங் 8 o'clockலேருந்து நைட் 8 o'clock வரைக்கும்.
ஆமாம்,
இது கவுண்டரில் டிக்கெட்டை வாங்கிக்கணும் நம்ம.
டிக்கெட் வாங்கிட்டு
நீங்கள் எல்லாம் போர்ஷன் பிரித்து வச்சுருக்கீங்க. நமக்கு தகுந்த மாதிரி அதை எப்படி பார்க்கணுங்கிறத நம்ம டிசைட் பண்ணிவிட்டு டிக்கெட்டை கொடுத்துட்டு நம்ம பார்த்துக்க வேண்டியதுதான்.
நீங்கள் போய் விருப்பப்படி பார்க்கலாம். பார்க்கலாம்.
ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்க டிக்கெட்டோடய சேர்த்து நம்ம பே பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம் நம்ம, இல்லையா?
சரி, அவர் டிக்கெட் எடுத்துக்கலாம்.
Okay sir, thank you. உங்கள் பேர் சார்?
ரகமாணி.
Thank you sir.
இது பாருங்க, இது ஒன்று அழகாக போர்ட் செட் பண்ணி இங்கே உட்காந்து நம்ம ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் அழகாக எடுத்துக்கலாங்க. செமையாக இருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பேர்ல்ஸ் எல்லாங்க கடல்லேயே இயற்கையாக உருவாரக்கூடிய அந்த ஷெல்லுலேருந்து உருவார முத்துக்கள்ங்க. இது இயற்கை. இது வந்து இங்கே பார்க்குற ஷெல்ஸ் எல்லாமே நம்ம வந்து செயற்கையாக உருவாக்கி, எப்படி கோழி குஞ்செல்லாம் நம்ம செயற்கையாக உருவாக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி செயற்கையாக உருவாக்கி கொண்டு வர முத்துக்கள். பட் இது ரெண்டுக்குமே என்ன டிஃப்ரென்ஸ்னால், நேச்சுரல் நேச்சுரல் தான், நம்மளாக உருவாக்குறது அது தனி தான். பட் இதுவும் அந்த நம்ம இயற்கையான அந்த முத்தோட அதே லைஃபு, அந்த ஸ்ட்ரக்சர் எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. இதில் நம்ம ஆர்னமெண்ட்டும் செஞ்சு போடலாம், நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, different types of colours, shape முத்துக்கள்ங்க. பாருங்க, இதெல்லாம் இந்த ஓட்டுக்குள்ளேயே அப்படியே இந்த முத்துக்கள்லாம் இருக்கிறத அப்படியே எடுத்து வச்சு டிஸ்பிளே வச்சுருக்காங்க பாருங்க. செமையாக இருக்குங்க, சூப்பராக. இந்த டைனோசர்லாம் விதவிதமாக வச்சு அதை வந்து கரண்ட்லேயே டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்கங்க. அதை அப்பப்போ கத்துற மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. அதை பார்க்குற பசங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட். அண்டு சின்ன பசங்களாக இருந்தால் பயப்படுதுங்க, பெரிய பசங்களாக இருந்தால் கிட்ட போய் நின்று நல்லா தொட்டு தொட்டு பார்த்துக்குங்க. இந்த மாதிரி எங்கள் பேர பசங்களாம் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இதாங்க ஜுராசிக் பார்க் என்ட்ரன்ஸ். உள்ளுக்குள்ளேயும் இப்படி தான் வச்சுருக்காங்க. இது சங்கு எல்லாம் இருக்குங்க. கீ செயின், தோடு, பாக்ஸஸ், இந்த மாதிரி எல்லாம். இந்த பாருங்க வலம்புரி சங்கு, இந்த மாதிரி எல்லாம் விற்கிற கடைங்க இது. இதுக்குள்ளாரையே இருக்குது. பிளேஸ் ஆஃப் பேர்ல்டு போட்டு நீங்கள் எது வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். மினிமம் 50 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங்க. நமக்கு பிடிச்சது எது வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த மியூசியத்துக்குள்ளேயேங்க நிறைய இமேஜஸ் எல்லாம் இந்த மாதிரி இருக்குது. நம்ம அதில் நின்று ஃபோட்டோஸ், வீடியோஸ் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாங்க. நாங்கள் எங்கள் பேர பசங்க, எங்கள் ஹஸ்பண்டு எல்லாருமா நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். ரொம்ப நல்லா இருந்ததுங்க, அழகாக. உண்மையிலேயே நம்ம கொடுக்குற காசுக்கு ஒரு ஒர்த்தபுளான பிளேஸ் தான். சம்மரில் நம்ம பிளான் பண்ணிக்கிட்டு வந்து பார்க்கலாங்க. வருஷம் 365 நாளும் உண்டா. காலையில் 8 மணிலேருந்து சாயந்தரம் 8 மணி வரைக்கும். டிக்கெட் வந்து per Head வந்து 400 ரூபாங்க ஒருத்தருக்கு. ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கிறதுக்கும் டிக்கெட்டோடையே சேர்த்து நமக்கு ஃபீஸ் வாங்கிக்கிறாங்க. நிறைய சுற்றி சுற்றி எவ்வளோ நேரம் வேணாலும் பார்க்கலாங்க. ரொம்ப நல்லா இருக்குது இடம். கண்டிப்பாக நீங்களும் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் குழந்தைங்களையெல்லாம் அழைச்சிட்டு வந்து இந்த மியூசியத்தை நல்லா சூப்பராக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கங்க. பாய்ங்க. Bye bye. See you next.